வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
இலங்கையில் தற்பொழுது பரவி வரும் கோவிட் பத்தொன்பதின் புதிய திரிவினால் பாதிக்கப்பட்டு இதுவரையில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வயம்ப பல்கலைக்கழக மருத்துவ பீடத்தின் பேராசிரியர் துசாந்த மடயகெதிர சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்துள்ளார். ஒன்பது முதல் பதிமூன்று சதவீதம் வரையிலான சுவாச நோயாளர்கள் புதிய கோவிட் திரிவினால் பாதிக்கப்பட்டுள்ளன. எனினும் இந்த கோவிட் பத்தொன்பது திரிவு தீவிரம் குறைந்தது என்ற காரணத்தினால் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறைவாக இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே அறுபத்தி ஐந்து வயதிற்கு மேற்பட்ட நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் பேராசிரியர் அறிவுறுத்தியுள்ளார். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி முதல் இலங்கை கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழையும் இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்படுவார்கள் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உறுதியளித்துள்ளார். இந்த தகவலை வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் கடற்தொழில் அமைச்சருக்கும் கடற்தொழிலாளர் சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கும் இடையே சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதன்போதே அமைச்சர் குறித்த விடயங்களை குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முடிந்தால் ஜனாவை கட்சியிலிருந்து நீக்கி காட்டுங்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இராசமாணிக்கம் சாணக்கியன் சவால் விடுத்துள்ளார். மட்டக்களப்பில் அவரது காரியாலயத்தில் மாலை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த தகவலை விடுத்துள்ளார். அதே நேரம் சிங்கள கட்சிகள் வடக்கு கிழக்கை ஆளக்கூடாது, சிங்களவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என கூறிவிட்டு செல்லும் அடைக்கலநாதன் செய்வது சரியா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். பிரித்தானியாவின் தனியார் ஆயுதப்படை நிறுவனங்களால் பணியில் அமர்த்தப்பட்ட எஸ் ஏ எஸ் என்ற விசேட படை உள்ளிட்ட பிரித்தானியா படையினர் இலங்கை இராணுவத்துடன் இணைந்து தமிழர்களுக்கு எதிரான போர்க்குற்றங்களில் ஈடுபட்டிருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுக்கள் குறித்து தொடர்ந்தும் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பிரித்தானிய அரசாங்கம் உறுதியளித்துள்ளது. தொழில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் இந்த விடயம் தொடர்பில் பிரித்தானியா நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியிருந்தார். இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானியாவின் வெளியுறவுத்துறை அலுவலக அமைச்சர், முன்னதாக வெளிவிவகார பொதுநலவாயம் மற்றும் மேம்பாட்டு அலுவலகம் காவல்துறை விசாரணைகளுக்கு உதவி இருந்தாலும் இந்த விடயத்துடன் தொடர்புடைய மேலதிக தகவல்கள் எதுவும் தற்போதைக்கு இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் இடம்பெற்ற மோதலின் போது போர்க்குற்றங்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டுக்களை தாங்கள் மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இலங்கையில் செயல்பட்ட பிரித்தானியா படையினர் தொடர்பான முறைப்பாடுகளை அடுத்து இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மார்ச் முதல் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதை அவர் உறுதிப்படுத்தியுள்ளார். முன்னதாக லண்டனில் உள்ள தீர்ப்பாயம் ஒன்றில் சாட்சியம் அளிக்குமாறு குறித்த ஆயுத படையினர் வலியுறுத்தப்பட்ட போதும் பிரித்தானியா வெளிவிவகார அலுவலகம் அதனை தடுத்து நிறுத்தியதாக அண்மையில் தகவல்கள் வெளியாகியிருந்தன. இந்த சூழ்நிலையிலேயே பிரித்தானிய அமைச்சர் நாடாளுமன்றத்தில் பிரித்தானிய அரசாங்கத்தின் நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியுள்ளார். இதேவேளை இலங்கையில் செயல்பட்ட காலப்பகுதியிலேயே எஸ் டி எம் என்ற விசேட அதிரடி படையை ஸ்தாபிக்கவும் பிரித்தானியாவின் எஸ் ஏ எஸ் சேவை நிறுவனம் இலங்கை அரசாங்கத்திற்கு உதவியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கை அரசாங்கம் இந்த விடயம் தொடர்பில் இதுவரையில் எவ்வித தகவல்களையும் வெளியிடவில்லை. இதற்கிடையே எஸ் ஏ எஸ் இன் இலங்கை வருகையை அடுத்து இந்தியாவில் இலங்கை தமிழ் இளைஞர்களுக்கு ஆயுத பயிற்சிகள் வழங்கப்பட்டமையையும் இலங்கையில் போர் கூர்மை பெற்றமையையும் இலங்கை வரலாற்றில் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். உடனடியாக அமலுக்கு வரும் வகையில் முப்பத்தி நான்கு காவல்துறை அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதுடன் புதிய நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் அனுமதியுடன் இந்த இடமாற்றங்கள் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகன விபத்துக்களால் ஏற்படக்கூடிய எழுநூற்றி எழுபத்தி ஒன்பது ஆபத்தான இடங்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக வீதி அபிவிருத்தி அதிகார சபை பொறுப்பு வாய்ந்த திணைக்களங்களுக்கு அறிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் பயன்படுத்தப்பட்ட பழைய ஓட்டுநர் உரிமங்களை அகற்றுமாறு அதிகாரிகளிடம் கோரப்பட்டுள்ளதாகவும் பதில் காவல்துறை மா அதிபர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாண மாநகர சபையின் புதிய முதல்வரை தெரிவு செய்வதற்கான போட்டியில் மூன்று கட்சிகளிலிருந்து வேட்பாளர்கள் களமிறங்கியுள்ளன. யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வரை தெரிவு செய்வதற்கான அமர்வு இன்றைய தினம் யாழ்ப்பாண மாநகர சபை மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்களை கொண்ட யாழ்ப்பாண மாநகர சபையில் இருபத்தி மூன்று ஆசனங்களை கொண்டிருக்கும் தரப்பு ஆட்சியமைக்க முடியும். எனினும் எந்த ஒரு கட்சியும் அறுதி பெரும்பான்மையை கொண்டிருக்காத நிலையில் கட்சிகள் கூட்டணிகளை அமைத்து ஆட்சியை கைப்பற்ற முயற்சித்து வருகின்றன. நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பதிமூன்று ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் பனிரெண்டு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி பத்து ஆசனங்களையும், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய தலா நான்கு ஆசனங்களையும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன தலா ஒரு ஆசனங்களையும் கைப்பற்றின.
இந்த நிலையில் இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகள் யாழ்ப்பாண மாநகர சபையின் முதல்வர் பதவிக்காக போட்டியிட உள்ளன. இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் முதல்வர் பதவிக்கு விவேகானந்தராயா மதிவதனியின் பெயரையும் பிரதி முதல்வர் பதவிக்கு இமானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க அந்த கட்சி தீர்மானித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் முதல்வர் வேட்பாளரை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன ஆதரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் முதல்வர் வேட்பாளரை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆதரிக்கும். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் முதல்வர் பதவிக்கு கனகையா ஸ்ரீ கிருஷ்ணாவும் பிரதி முதல்வர் பதவிக்கு துரைராயா ஈசனும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. இதேவேளை தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் முதல்வர் பதவிக்கும் சுந்தரமூர்த்தி கபிலன் போட்டியிடுவார் என அந்த கட்சியின் யாழ் மாவட்ட நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
இந்தியாவில் கொரோனா தொற்றினால் இதுவரையில் எழுபத்தி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்றைய தரவுகளுக்கு அமைய மூன்று உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக அந்த நாட்டின் சுகாதார மற்றும் குடும்ப நல அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இதனிடையே எண்ணாயிரத்திற்கும் அதிகமானோர் வைத்தியசாலையிலிருந்து வீடு திரும்பியுள்ளதாகவும் அந்த அமைச்சு கூறியுள்ளது. எனினும் நேற்று காலை தரவுகளுக்கு அமைய இரண்டாயிரத்தி இருநூற்றி இருபத்தி மூன்று புதிய கொரோனா தொற்றாளர்கள் பதிவாகியுள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் அகமதாபாத்தில் பிற்பகல் ஏற்பட்ட ஏர் இந்திய விமான விபத்தினால் பயணியொருவர் உயிர் தப்பியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமானத்தின் பதினொரு ஏ என்ற ஆசனத்தில் பயணம் செய்த பயணியே உயிர் தப்பியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக இந்த விபத்தில் எவரும் உயிர் தப்பியிருக்க வாய்ப்பு இல்லை என்று அதிகாரிகள் தெரிவித்திருந்த நிலையிலேயே பயணி ஒருவர் உயிர் தப்பியிருக்கும் செய்தி வெளியாகியுள்ளது. விபத்தின் போது குறித்த விமானத்தில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளும் பத்து பணியாளர்களும் இருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இவர்களில் நூற்றி அறுபத்தி ஒன்பது இந்தியர்களும் ஐம்பத்தி மூன்று பிரித்தானியர்களும் ஏழு போர்த்துகல் நாட்டவர்களும் கனேடியர் ஒருவரும் அடங்கியிருக்கின்றனர். இதேவேளை விமானத்தில் பயணித்த குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதல்வரும் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் விமானம் அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் குறித்த விமானம் வீழ்ந்து விபத்துக்குள்ளான போது முதலில் மருத்துவக் கல்லூரி விடுதியொன்றில் மோதியதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனையடுத்து அங்கு தங்கியிருந்த சுமார் ஐம்பது மாணவர்கள் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக விமான பயணிகளை தவிர குடியிருப்பு பகுதிகளிலும் உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. எனினும் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ எண்ணிக்கை இன்னமும் வெளியாகவில்லை.
அகமதாபாத் விமான நிலையத்திற்கு அருகே இடம்பெற்ற விமான விபத்து குறித்து இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் தளத்தில் வருத்தம் தெரிவித்துள்ளார். அகமதாபாத்தில் நடந்த சோகம் என்னை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. வார்த்தைகளால் விவரிக்க முடியாத அளவு என் இதயம் நொறுங்கிவிட்டது. இந்த சோகமான நேரத்தில் எனது எண்ணங்கள் பாதிக்கப்பட்ட அனைவருடனும் இருக்கின்றன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவும் அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன் என அவர் அந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்காவின் கேப் மாகாணத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தில் சிக்கி நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பலத்த மழை காரணமாக தென்னாப்பிரிக்காவில் போக்குவரத்து மற்றும் மின்சாரம் என்பன பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை பாடசாலை பேருந்து ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.